வணக்கம் நேயர்களே. RBI வந்து கோல்டு லோனுக்கு எப்படி ஒரு ப்ரொபோசல் கொடுத்திருந்தாங்களோ, அதே மாதிரி இப்போ கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னொரு விஷயத்த கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது கொஞ்சம் ஷாக்கிங்கான விஷயமா இருக்கு. நீங்க கடனை வாங்கிட்டு கடனை கட்டாம விட்டுட்டீங்க அப்படின்னா, கடன் கொடுத்தவங்க உங்களுடைய செல்போனை லாக் பண்ணிடலாம் அப்படின்ற விஷயத்த RBI consider பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இது ஏன் பண்றாங்க? இது செஞ்சா என்ன நடக்கும்? இதனால யாருக்கு ஆபத்து? நம்ம டேட்டா privacy என்ன ஆகும்? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. ஆனந்த் சார் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு நியூஸ் படிச்சேன், பயங்கர shocking sir. RBI considers allowing lenders to lock borrowers phone after loan default. வாங்கின கடனை திருப்பி கட்டலைன்னா அவன் போனை லாக் பண்ணிடு.
அந்த ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன், அது எந்த லோனும் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் லோனில் ஃபோன் வாங்கினீங்கன்னா அப்படி பண்ணலாம்.
Okay, not all loans.
உங்கள் personal loan, gold loan default கிடையாது.
ம்.
நான் இப்போ இந்த ஃபோனை வாங்கிறதுக்கு EMIயில் வாங்கிட்டு நான் ஃபோனோட கடனை கட்டாமல் இருக்கேன், ஆள் போனாலும் நான் மிரட்டிகிட்டே இருக்கேன்னா என் ஃபோனை லாக் பண்ணுறது.
ம். ம். ம்.
நான் ஃபோன் வந்து lenders அசெட்டு, அதை ப்ளெஜ் பண்ணி தான் நீ வாங்குற, உன்னை யூஸ் பண்ணுறதை நிறுத்தலாம் By locking the profile.
ம். Okay. Okay. அப்ப அது வரைக்கும் அந்த ஃபோன் வந்து அவங்களோட ஆக்சஸ்லயும் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் தான்.
அப்படின்னா அவன் என் வீடு மாதிரி தானே, வீடை நான் டெப்தி பண்ணி சேல் பண்ணுற மாதிரி ஃபோனை லாக் பண்ணி நான் தூக்கி விற்றுக்கிறேங்கிறான்.
ம். இதுல வந்து டிஜிட்டல் கொலேட்ரல் சப்ஸ்டிடியூட் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க சார். நான் எப்படி இப்போ ஜென்ரலா இப்ப நகையை கொண்டு போய் அடகு வச்சு வாங்குறோமோ, இந்த மாதிரி டிஜிட்டலான நம்ம போன்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கொலேட்ரலா.
அந்த ஃபோனை கொண்டு எல்லாமே போய் கொலாட்ரல் தானே.
ஆ.
ஸோ நீ ஒன்றுமே ஆக்சஸ் பண்ண முடியாது. உன் ஃபோன் நம்பரே லாக் பண்ணிடுவான். உனக்கு உன் பேரில் இன்னொரு சிம் கார்டு வராது. ஸோ நியாயமான பேச்சு தானே.
Correct sir. But இப்ப இது ஒரு ஸ்டார்டிங்னு நம்ம பார்க்க முடியாதா?
ஏன் ஸ்டார்டிங்னு பார்க்கணும்?
இப்போ நான் வந்து வாங்குறேன், கரெக்டா கட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் சார்.
பிரான்ச் நீ ஒரு மாதம் 2 மாதம் செக் பவுன்ஸ் பண்ணால் எவனும் பண்ண மாட்டான்.
ம்.
இது ஃபஸ்ட்டு என்பிஏ இடத்துக்கு 3 வாட்டி நீ பவுன்ஸ் பண்ணணும்.
ம்.
3யுமே பெண்டிங்காக வச்சுட்டு உனக்கு டியூ சான்ஸ் கொடுக்கலன்னா தான் இது பண்ண முடியும்.
ம்.
உனக்கிட்ட போய் ஒரு ஆர்பிட்ரேஷன் பண்ணி ஒரு ஆர்டர் வாங்கி தான் பண்ண முடியும்.
ஓகே.
இந்த ஃபோன் வந்து ரொம்ப ஹைலி டிப்ரிஷியேட்டிங் அசெட்.
ம்.
அதுக்கு அகேன்ஸ்டாக ஒருத்தன் ஃபைனான்ஸ் பண்ணுறான்னா அவன் பெரிய ரிஸ்க் எடுக்கிறான். பணத்தை ரிஸ்க் எடுக்கிறவனுக்கு ஏதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கணும் தான். நீ கடன் வாங்கிட்டு கடன் கட்டாதவனுக்கு ப்ரொடெக்ஷன் கேட்குற என்கிட்ட. இப்போ என் காசை கொடுத்து உனக்கு ஃபோன் வாங்கி கொடுக்குறேன்.
ம்.
You are suppose to pay me privilege for giving you the money back.
Paying that money back.
அந்த பணமே நீ கட்ட மாட்டேங்கிற. அப்போ நான் வந்து லாக் பண்ணாமல் என்ன பண்ண முடியும்? எனக்கு என்ன அப்போ எப்படி பிஸ்னஸ் க்ரோ ஆகும்? கான்ட்ராக்ட் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகும்? கிரெடிட் எக்ஸ்பெண்ட் ஆனால் தான் சொசைட்டியில் க்ரோத் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணுவான்? எல்லாருமே இந்த ஃபோன் ஃபைனான்சிங் பிஸ்னஸ்லேருந்து வெளில போயிடுவான். அப்போ நிஜமாவே ஜென்யூனாக பாரோ பண்ணி ஃபோன் கட்டுறவனுக்கும் ஃபோன் வாய்ப்பு போய்டும்ல. 100 பேர் வாங்குறாங்கன்னா 10 பேர் கட்டாமல் இருப்பாங்க.
Okay. ம்.
இப்போ நீ அந்த 10 பேர் கட்டலன்னு தெரிஞ்சோடனே என்னால் எனக்கு டேக்கா காட்ட முடியும்னா, கட்ட முடிஞ்சவன் கட்டாமல் இன்னொரு 20 பேர் சேர்ந்துப்பான்.
ஆ.
30 பேர்கிட்ட என்னால் கலெக்ட் பண்ண முடியலன்னா நான் திரும்பி 100 பேருக்கு லோனே கொடுக்க முடியாது.
உங்களுக்கு கடன் குடுப்பாங்க. நீங்க குடுக்குற வட்டிய கடனா ஐ மீன் ப்ராஃபிட்.
உன் EMI வாங்கி தான் இன்னொருத்தருக்கு நான் கொடுப்பேன்.
ஓகே.
ம்.
ஓகே. ஆனா, இது ஒரு இடத்துல ஸ்டார்ட்டிங் பாயிண்ட்டா மாறிடுமோ? நாளைக்கு பைக்குக்கு, காருக்கு இந்த மாதிரி.
இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கே.
சார், ஃபோன லாக் பண்ற விஷயம் சார். அதுல என்னோட டேட்டா பிரைவசின்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
பைக்கை லாக் பண்ணி, ஹலோ,
அங்க தான் இது ஒரு பயத்தை ஏற்படுத்துது.
பைக்கை லாக் பண்ணி எடுத்துன்னு போயிடலாமே. காரை சீஸ் பண்ணலாமே.
ம்.
ரோட்டில் நீ ஓட்டின்னு இருக்கிறச்சே உன் கார் சாவி எப்படிங்க கார் ஜாக் பண்ணி எடுத்துன்னு போயிடுவானே.
ம். கார் எடுத்துட்டு போயிட்டோம் சார்.
காரு பைக் எடுத்துகிட்டு போயிடுவான். வீடே விற்கலான்னு வந்துருச்சு. அப்புறம் என்ன இது மட்டும் விற்காம இருக்கிறது?
ஆனா இங்க லாக்கிங் பர்சனல் ஃபோன் மேக்ஸ் அந்த personal data de facto as a collateral.
ம். ஆமாம்,
என்னுடைய பர்சனல் டேட்டாவ நான் கொலேட்ரலா குடுக்குறேன்.
கொலாட்டரலாக வச்சுருக்கேன், நான் பூட்டி வச்சுருக்கேன்ப்பா.
ஆ.
உன் பேங்க்கை நான் ஆப்ரேட் பண்ண முடியாது. நீயும் உன் பேலன்ஸ் பார்க்க முடியாது. நீ பேங்க்குக்கு தான் போகணும்.
ம்.
ஏடிஎம் கார்டில் போய் பார்த்துக்கோ, ஃபோனில் பார்க்காத. ஃபோன் பேங்கிங் சர்வீசஸ் உனக்கு வராது.
என்னோட
உன் டேட்டாவும் அவன் பார்க்குறான். டேட்டா மிஸ்யூஸ் பண்ண கம்ப்ளைண்ட் பண்ண. நீ என்ன ஓடிடி பார்க்க முடியாது, நீ சினிமா பார்க்க முடியாது, யூடியூப் பார்க்க முடியாது.
ம்.
இதெல்லாம் நியாயம் தானே இப்போ.
சார், நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட் சார்.
ம்.
நான் இப்போ ஜெனரலா வந்து ஒருத்தங்க கடன் வாங்குறாங்க. அந்த கடன கட்டல அப்படின்னா, கடன கட்டலன்னா
நான் ஏன் உனக்கு சொல்ல அப்போ தான் இதை பண்ண முடியும். 3 மாசமா நீ கட்டலைன்னா நீ கட்ட இஷ்டம் இல்லாமல் இருப்ப.
ஆ.
உன்னால் கட்ட முடிஞ்சாலும் கட்டாமல் இருப்ப.
ஏமாத்துறதுக்கு ட்ரை கூட பண்ணுவான்.
ஏமாத்த தான் நிறைய பார்த்துருக்கேன், ஏமாற்றுவாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இதை பண்ணியிருக்காங்க.
இல்ல, என்னுடைய இதுல கேள்வி என்னன்னா சார், ஒருத்தங்கனால கடன் கட்ட முடியலன்னோனே அவங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் அதிலிருந்து எடுத்து அவங்களுக்கு கன்னாபின்னான்னு மெசேஜ் அனுப்புறது.
அதில் ஆல்ரெடி அது ஆல்ரெடி இப்போ அது நடந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
அது நீயே வந்து உன் சோஷியல் மீடியாவுக்கு ஆக்சஸ் கொடுத்து தான் நீ கடனே வாங்குற.
ம்.
அது நீ தானே கொடுக்குற.
அப்போ இது இது வந்து அதுக்கு ஈக்குவலன்ட்டா தோணுதே சார். என்னோட பேங்க் அக்கவுண்ட் வரைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ எதுக்கு கடனில் ஃபோன் வாங்குற? உன்னால் கட்ட முடியாதுன்னா நீ ஏன் கடன் ஃபோன் வாங்குற? நீ எதுக்கு வாங்குற? உன் சைட்டில் நீ ஏன் கடன் வச்சு வாங்குற?
ம். சார், இன்னைக்கு வந்து அதுலயே இப்ப சொல்லியிருக்காங்க.
பஸ் 5000 ரூபாய்க்கு இதே ஃபோன் மாதிரி ஒன்று இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அதை வாங்கிட்டு போக வேண்டியதுதான்.
ம்.
என்ன பண்ண முடியும்? நீ 1 லட்ச ரூபாய்க்கு ஃபோனுக்கு ஆசைப்பட்டா தான் இந்த ப்ராப்ளம் தான் வரும்.
ம்.
நீ ஒரு 10,000 ரூபாய்க்கு நல்ல ஃபோன் இருக்குது.
இருக்கு.
அந்த 10,000 ரூபாய்க்கு போய் அப்போ இந்த ப்ராப்ளமே வராது.
பட் இன்னைக்கு 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க EMI போட்டு அந்த லோன் வாங்கி இது ஒரு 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 பீர் பிரஷர் மாதிரி ஆயிடுச்சே சார்.
அது வந்து நீ உனக்கு ஸ்டேட்டஸ்ன்னு பார்க்குற.
ம்.
நான் 50 வயசு வரைக்கும் நானே ஆப்பிள் ஃபோன் வச்சுக்கலையே.
சார் அப்படின்னு ஒரு 8 வருஷங்களா சார்? 8 10 வருஷம்னே வச்சுப்போம் சார்.
9 இயர்ஸாக தான் ஆப்பிள் ஃபோனே வச்சுருக்கேன்.
ஆ. 9 வருஷமா நீங்க ஆப்பிள் ஃபோன் வச்சிருக்கீங்க சார்.
ஆமாம்,
ஆப்பிள் வந்து இப்போ 17 வந்திருக்கு. 9 வருஷத்துல வருஷத்துக்கு ஒண்ணுன்னு வச்சா கூட
நான் 7 வாங்கினேன்ப்பா ஃபஸ்ட்டு ஃபோன்.
ஆ.
7 வரைக்கும் நான் வாங்கலைன்னு என் சொந்தக்காரன் எல்லாம் வச்சுருந்தான். I can't afford it, நான் வாங்கலை.
சார் எல்லாரையும் நீங்க ஆனந்த் ஸ்ரீனிவாசன் மைண்ட் செட்லயே வாங்கன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
அப்போ அப்படி அதுதான் அப்போ அடி வாங்கி தானே ஆகணும்.
எங்களுக்கு அது வரமாட்டேங்குதுன்னு தானே உங்ககிட்ட அட்வைஸ் கேட்கிறோம்.
காசு நீ கை நீட்டி கடன் வாங்கிட்டேன்னா கட்ட வேண்டியது உன் ப்ராப்ளம். தலையை வச்சாது கட்டி தான் ஆகணும்.
அது கரெக்ட்.
நான் கடன் வாங்கிட்டேன் கட்ட முடியாதுன்னா எனக்கு கருணை காட்டுன்னு எப்படி காட்டுவான்?
அது சொல்லல சார்.
அதான் நீ கேட்குற.
ஆஹா, நோ நோ நோ. நான் நீங்க அதை தப்பா நான்
பா நீ அப்படி அதில் நீ ஃபுல்லாக படி. If I am not able to access the borrower, நீ என்ன பண்ணு?
ம்.
உன்னால் கட்ட முடியல, சிம் கார்டு எடுத்து கொண்டு போய் ஃபோனை கொடுத்துரு.
ம்.
அப்போ உன்னை எப்படி லாக் பண்ணுவான்?
ம். இப்போ நான் இதை கம்பேர் பண்ற 2 விஷயம் என்னன்னா, இவங்க போனை பிளாக் பண்ணிடுவாங்க, லாக் பண்ணிடுவாங்கன்றது ஒண்ணு. ரெண்டாவது ஆல்ரெடி என்னோட டேட்டாஸ் எடுத்து மிஸ்யூஸ் நடந்துகிட்டு இருக்குன்றது ஒண்ணு.
டேட்டா மிஸ்யூஸ் ஆல்ரெடி நீ பர்மிஷன் கொடுத்ததுனால தான் பண்ண முடியும்.
பண்ண முடியுது.
இன்னைக்கு பார்ட்டிக்கு போனோம், 500 ரூபா போகணுன்னா அவன் ஒரு மாதத்துக்கு 50 ரூபாயில் கேட்குறான். இப்போ 500 ரூபாய்க்கு நீ பார்ட்டி போகிறதுக்கு போகணுன்னா 500 ரூபாயில் 100 ரூபா பிடிச்சி 400 ரூபா கொடுப்பான்.
ம்.
2 மாதம் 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 நீ 250 கட்டேன்னா இதை பண்ணுவான்.
கந்து வட்டி தான்.
கந்து வட்டி தான். நீ தெரிஞ்சு கந்து வட்டி வாங்கினேன்னா நான் கந்து வட்டி வாங்குவேன். ஆனால் at the same time government என்ன ப்ரொடெக்ட் பண்ணணுன்னா தம் அடித்தா தப்புன்னு தெரியும். இருந்தாலும் தம் அடித்த அப்புறம் நான் வந்து ஏன் தம் அடிக்க விட்டாங்க கவர்மெண்ட்னா, யோ டாஸ்மாக்கு கவர்மெண்ட்டை திட்டுறீங்க நிறைய பேர். தண்ணி அடித்தா ப்ராப்ளம் உனக்கு தெரியும்ல, ஏன் போய் தண்ணி அடிக்கிற?
ம். Okay sir. So இந்த நியூஸை படிச்ச உடனேயும் இது வந்து it's a starting point அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது.
அப்போ நீ கம்யூனிஸ்ட் மாதிரி பேசுகிற. லோனை கொடுத்துனே இருப்பான், நான் கட்டவே மாட்டேன், ஜாலியாக மல்லாக்க படுத்துட்டு இருப்பேன்னா எப்படி ஓடும் பிஸ்னஸ்ஸு?
இல்ல சார், இது நாள் வரைக்கும் நான்
அப்போ 10 பேர் ஃபோன் வாங்கினா 10 பேர் கடன் கட்டினா தான் அவன் 20 பேருக்கு ஃபோன் வாங்கி கொடுக்க முடியும்.
ம். ம்.
10 பேர் வாங்கி 5 பேர் ஃபோன் கட்டலைன்னா அவன் எப்படி மேனேஜ் பண்ணுவான்?
Right sir. So இப்போ RBI கொண்டு வந்துட்டு இருக்கிறது, நீங்க பொதுவா வந்து RBI ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ரேஷனலா இது ஒர்க் அவுட் ஆகாது, இது வேலைக்கு ஆகாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்து வைக்கும் போதே நீங்க சொல்லிடுவீங்க. அது நிறைய விஷயங்கள்ல பார்த்திருக்கேன், including the sovereign gold bond. ஆனா இந்த விஷயத்தை நான் கொண்டு வரும்போது அவன் பண்றது கரெக்ட் தானே அப்படின்னு நீங்க சொல்றத பார்த்தா this will be the future.
ஆமாம்,
So நீங்க கடனை வாங்கி கட்டலை அப்படின்னா பெரிய ரிஸ்க் தான்.
இதுதான் ஃபியூச்சர். பெரிய ரிஸ்க்கு, எங்கேயுமே இங்கே வர முடியாத மாதிரி லாக் பண்ணிட்டோம்.
Okay sir. So கடன் வாங்கி இப்ப நிறைய பேர் கட்டாம எஸ்கேப் ஆகுறாங்கன்றதை நம்ம பாக்குறோம். பட் இந்த
எஸ்கேப்லாம் ஆக முடியாதுப்பா. கடன் வாங்கி நீ கட்டலையா, உன்னோட கிரெடிட் ரேட்டிங், சிபில் ரேட்டிங் அடி வாங்கிடும்.
ம்.
சிபில் ரேட்டிங் அடி வாங்கிட்டா நீ எங்கே போய் கடன் கேட்டாலும் தரவே மாட்டான். உன் கிரெடிபிலிட்டியே சிபில் ரேஷியோவில் தான். உன் சிபில் ரேட்டிங் நல்லா இருந்தால் உன் கிரெடிட் நல்லாயிருக்கும். சிபில் ரேட்டிங் நல்லா இல்லைன்னா கிரெடிட் ரேட்டிங் அடிபட்டுரும்.
சார், ஃபார் my understanding, இது வந்து என் ஃப்ரெண்ட் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாரு. பட் நானும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். அவர் வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்றாருன்னு வச்சுப்போம் சார். அவருக்கு வந்து அப்ராட்ல போய் வேலை பார்க்கறதுக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு. அங்கே செட்டில் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. He also has a bank account stuff, அந்த சிபில் அது இதெல்லாமே இருக்கு. அவர் இனிமேல் நான் போனா இந்தியா பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு இருக்கிறவர் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு பர்சனல் லோனு, 2 கோடி பர்சனல் லோனை வாங்கிட்டு போயிட்டாருன்னா என்ன நடக்கும்?
ஒன்றும் ஆகாது. இப்போ ஒன்றும் வரல, வந்துடும் கூடிய சீக்கிரம். This credit rating will become global. உன்னோட கிரெடிட் பிஹேவியர் இங்கே இருக்கிறதும் அவனும் பார்ப்பான்.
இப்போதைக்கு அது இல்லை.
இப்போதைக்கு இல்லை, ஆனால் வரும்.
ஓகே, பட் வரும்போது அவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் சேர்ந்து வரும்.
அங்கே போய் ஹிஸ்ட்ரியோட பார்ப்போம்.
Okay sir, done. So இந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா இருந்துட்டு.
இன்னும் இல்லை, ஆனால் கூடிய சீக்கிரம் வரும்.
ஓகே சார், ஸோ அதுக்கு இது ஒரு முதல் ஸ்டெப்பா நம்ம பார்க்கலாம்.
டெஃபினட்டாக.
Okay sir, thank you sir. So கடன் வாங்குறத கரெக்டாக கட்டணும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை sir. I abide by that. Yes.
கடன் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு எஜுகேஷன் லோன் வாங்கி நல்ல வேலையில இருந்து கல்யாணம் பண்ணிட்டு எதுக்கு கட்டணும், கவர்மெண்ட் ரைட் ஆஃப் பண்ணிட்டோன்னு கேட்டு நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ம் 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 உண்மைதான் சார், உண்மை.
அப்போ அவங்கள டெஃபினட்டாக லாக் என்ன ஹவுஸ் அரெஸ்டே போட வேண்டியது.
Okay sir, thank you sir, thanks for your insights. இந்த கடன் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.